அம்பாளை அர்ச்சனை பண்றது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய புண்ணியத்தை கொடுக்கும், எல்லா கஷ்டத்தையும் போக்கிடும். அதிலும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான நாள். அம்பாளை அர்ச்சனை பண்றதுக்கு வாசனை பூக்கள், மல்லி, முல்லை, அரளி போன்ற வாசனை பூக்கள், ரோஜா போன்ற வாசனை பூக்களால் அம்பாளை அர்ச்சனை பண்ணலாம். மருக்குழந்து இதெல்லாம் ரொம்ப விசேஷம். விசேஷமாக இந்த லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லி அம்பாளை அர்ச்சனை பண்றதுக்கு உகர்ந்த பூக்களை லலிதா சஹஸ்ரநாம பலஸ்ருதியிலேயே சொல்றார். பில்வபத்ரை சக்கரராஜே யோர்ச்சயேத் லலிதாம்பிகாம் பத்மைர்வா துளசி பத்ரைஹி ஏபிர் நாம சஹசிரகைஹி சத்யః பிரசாதம் குருதே தத்ர சிம்ஹாசனேஸ்வரி அப்படின்னு மேரூல வச்சு அம்பாளை லலிதாம்பிகையை பூஜை பண்றச்சையோ இல்லை படங்கள்லையோ விக்கிரகங்கள்லையோ அம்பாளை வச்சு நாம் பூஜை பண்ணி லலிதா சஹஸ்ரநாம சொல்லி அர்ச்சனை பண்றச்ச பில்வபத்ரைஹி, பில்வபத்திரம் மூணு இதழ்கள் தளங்கள் கொண்டதான பில்வ பத்திரம் அல்லது ஐந்து தளங்கள் கொண்டதான பில்வ பத்திரம், இதை வச்சுண்டு அம்பாளை ஆயிரம் நாமாக்களை சொல்லி அர்ச்சனை பண்ணணும். இல்லைன்னா பத்மைர்வா தாமரை பூக்கள், இல்லை துளசி பத்திரைஹி துளசினால அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிறார். இந்த மாதிரி இவைகள்னால அர்ச்சனை பண்றதுனால உடனே சந்தோஷத்தை அடைஞ்சு சகல சௌபாகியத்தையும் கொடுக்குற அம்பாள் அப்படின்னு அங்கேயே லலிதா பலஸ்ருதியிலேயே குறிப்பிட்ட பிரகாரம் அர்ச்சனைகள் செய்து நன்மைகளை அடையலாம்.